அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகேயன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய பள்ளி, சேரன் மகாதேவி, தி- திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் அடக்க உடைமை. குறள் எண் நூற்றி இருபத்தி ஒன்பது. தீயினால் சுட் தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. பொருள்: நெருப்பு சுட்ட புண் கூட ஆறிவிடும். ஆனால் வெறுப் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்களால் விளைந்த துன்பம் ஆறவே ஆறாது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அருண். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறளின் சிறப்பு. திருக்குறள் அதிகா திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். ஒவ்வொரு குறளும் இரண்டு அடிகளுக்கு ஏழு சீர்களை கொண்டது. திருக்குறளில் உள்ள சொற்கள் பதினாலாயிரம். திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வமணிகண்டன். வகுப்பு நான்கு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். நான் நான் எந்த சூழ்நிலையிலும்
இரண்டொழுக்க பண்புகள். நான் எந்த சூழ்நிலையிலும்
பிறருக்கு உதவி செய்ய முன் வருவேன்.
பிறருக்கு உதவி செய்ய முன்வருவேன்.
நான் நேரடியாகவோ
நான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ
மறைமுகமாகவோ பிறர் மனம் வருத்தும்படி செயல்பட மாட்டேன்.
பிறர் மனம் வருத்தும்படி செயல்பட மாட்டேன்.
நன்றி.